ஹாய் ஃப்ரெண்ட், இன்னைக்கு நீங்கள் என்ன பார்க்க போகிறது நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லி தான் உட்காந்துருக்கேன். என்ன விஷயம் சொல்லிட்டா, Kamarajar பெத்தலை அதில் அதில் ஒரு பீஸ் உண்டு. என்ன பீஸ் சொல்லுத்தா, Kamarajar பற்றி அது சொல்லாத்தா கொடுக்கா. அன்னை எனக்கு வணக்கம். Kamarajar அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்று ஜூலை பஞ்சமா பிறந்து கிடந்து பிறந்தா குமாரசாமி நாடாருக்கு அம்மை மகனே பிறந்த ஆறாம் வயதா தந்தை இறந்தார். பள்ளி படிப்பை தொடங்க முடியலையே. மக்களுக்கான நாட்டை ஆண்டா தாதொரு தாத் நம் Kamarajar Kamarajar அவர்கள் ஏழைகள் வந்து படித்து இலவச உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். அவர் கண்ட கனவை நம் நம் அனைவரும் கல்வி பயின்று நம் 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 பள்ளிக்கு பெருமை சேர்ப்போம். நன்றி, வணக்கம், பாய். நான் இன்னைக்கு நான் நாளைக்கு சந்தித்தலாம். அம்மா நாளைக்கு பார்க்கலாம். பாய். சலித் ஆர்டர் இப்படி இந்த லைக் இந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய். ஆர்டர்.